ஏங்க, இது நம்ம பீரோக்குள்ள தானே இருந்துச்சு. இத நான் பெருசா எடுக்கிறதே கிடையாது.
அது
வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம கல்யாண நாள் அன்னைக்கு தான் எடுப்பேன். அது எப்படி இவ கைக்கு வந்துச்சு?
ஆமா, அது
ஏய், ஏன் முகூர்த்த புடவை எப்படி உன் கைக்கு வந்துச்சு சொல்லு?
அது நான் தான்க்கா மாமா கிட்ட கேட்டு வாங்கினேன்.
அடப்பாவம், ஐயோ.
எது? நீ எதுக்கு ஏன் புடவைய கேட்டு வாங்கணும்?
இல்லக்கா, என் கூட ஊர்ல படிச்ச ஒரு பொண்ணு இங்க ஒரு பாத்திர கடையில வேலை செஞ்சுட்டு இருக்கா. அவளுக்கு அடுத்த மாசம் கல்யாணம் வச்சிருக்காங்க. அதுக்கு புடவை எடுக்கிறதுக்கு மாடல் புடவை காமிக்கணும்னு உங்களோட புடவைய போட்டோ எடுத்து அனுப்புறதுக்காக மாமா கிட்ட வாங்கினேன்.
என்னது, எவ்வளோ ஒருத்தி பாத்திர கடையில வேலை செய்யறா, அவளுக்கு ஏன் புடவைய மாடலா காமிக்க போறியா? இந்த மாதிரி காஸ்ட்லி பட்டு புடவையெல்லாம் தொடுறதுக்கு கூட உனக்கு அருகதை கிடையாது. முதல்ல இத தெரிஞ்சுக்கோ.
ஏய் உஷா, எதுக்கு இப்படி பேசுற? நீ வாய் மூடிட்டு இருக்க மாட்டியா?
சும்மா நீங்க இருங்க, பேசாதீங்க. இவதான் அறிவில்லாம கேக்குறானா நீங்களும் அப்படியே எடுத்து கொடுத்துருக்கீங்க. என் பொண்டாட்டி முகூர்த்த புடவையை எடுக்க கூடாதுன்னு சொல்லிருக்கணுமா இல்லையா?
எடுக்கலாமா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? முகூர்த்த புடவை இருக்கான்னு கேட்டா எடுத்து கொடுத்தேன். அதுக்கு என்ன இப்ப ஆன்னு கத்திக்கிட்டு இருக்க?
ஆமா.
ஆமா, நீ எங்கேயோ போறேன்னு போனி, இன்னும் கிளம்பலையா?
வண்டி சாவி எடுக்காம போயிட்டேன், அதை எடுக்க வந்தேன். வந்தப்பதானே இந்த கூத்து தெரிஞ்சுது.
ஐயோ,
இனிமேல் யாராவது என் புடவையில கைய வச்சீங்க அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அதுவும் இவ கேக்குறான்னு கொடுத்தீங்க அப்புறம் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
போடி.
முதல்ல கொடுங்க அத, நானே பீரோல வச்சுட்டு போறேன்.
ஐயோ, வாய உடைச்சிட்டா.
வர்றேன், ஜாக்கிரதை.
இவளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன்? கைய வச்சுட்டு ஒரு குத்து குத்துனா பாரு. ஐயோ, என்ன நடந்துச்சுன்னே தெரியாம பேசிட்டு போறாமா. நீ எதுவும் மனசுல வச்சுக்காதம்மா.
பரவாயில்ல மாமா, நடந்தது எல்லாமே நம்மளால அவங்க கிட்ட சொல்லவும் முடியாது. அப்படி இருக்கிறப்போ அவங்க இதுக்கெல்லாம் கோவப்படதானே செய்வாங்க.
ஆமா, ரொம்ப கோவப்படுவா.
நீங்க எதுவும் நினைச்சு வருத்தப்படாதீங்க. நான் கீழே போறேன். ம்.
சரி.